மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடர் மாதா தொடரில் நாம் இருக்கின்றோம். கத்தோலிக்க திருச்சபை டிசம்பர் 2024 ஜனவரி 2026 வரை இருக்கின்ற அந்த ஓராண்டு காலத்தை மாபெரும் ஜூபிலியாக ஆண்டவர் பிறந்த 2025வது வருடமாக கொண்டாடுகின்றது. நம்முடைய mariyannaikanapor சேனலும் அதே காலகட்டத்தை மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்று நாம் கொண்டாடி ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு ஆண்டு முழுவதும் மாதாவை பற்றிய அரிய செய்திகளை நாம் இந்த சேனலில் தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த முதல் 7 வீடியோக்கள் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றி இருக்கின்றது. இந்த வீடியோவில் மாதாவின் அமல உற்பவத்திற்கு பைபிள் ஆதாரத்தையும் நாம் தருகின்றோம். பல வசனங்கள் இருக்குது, அதில் ஒரு வசனத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த ஒரு ஆண்டு மாதாவை பற்றிய இந்த தொடரை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் ரெண்டையும் டைப் பண்ணி கீழே போயிட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. வருஷம் முழுசும் உங்களுக்கு மாதாவை பற்றிய அரிய செய்திகள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். நீங்கள் பார்த்துக்கலாம். நேரடியாக யூடியூப் லிங்கை நீங்கள் பார்த்துக்கலாம். அன்பானவர்களே, இந்த நாளின் மாதாவுக்கான ஆதரவான, மாதாவுடைய அமல உற்பவத்திற்கு ஆதரவான ஒரு பைபிள் வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது யாத்திராகமம் 40வது அதிகாரம் 3வது வசனம், லத்தீன் உல்காத்தா கத்தோலிக்க விவிலியத்திலிருந்து. அந்த வசனம் முழுசு நான் படிக்கல, அந்த குறிப்பிட்ட அந்த வார்த்தையை மட்டும் படிக்கிறேன். ஒரே லைன் தான். அதில் பெட்டகத்தை வைத்து அதை திரையினால் மறைத்து அப்படின்னு வரும். அதாவது கடவுள் மோயிசன்ட்ட அந்த திருத்தலத்தை, ஆண்டவருக்கு உண்டான ஆலயத்தை எப்படி கட்டணும் அப்படின்ற விஷயங்களை சொல்லுவார் கடவுள் மோயிசனுக்கு. அப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வர்றப்ப அந்த மிக புனிதமான உடன்படிக்கை பேழையை வைக்கின்ற அந்த இடத்தையும் அந்த உடன்படிக்கை பேழையையும் என்ன செய்யணுன்ட்டு கட்டளை விடுவார். அந்த கட்டளையில் அதான் இந்த வசனம் வருது. அதில் பெட்டகத்தை வைத்து, அதாவது அந்த ஆலயத்துக்குள்ளே அந்த மிக புனிதமான அந்த உடன்படிக்கை பெட்டகத்தை வைக்க சொல்லி வைத்து அதை திரையினால் மறைத்து அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நீங்கள் அப்போது 14வது வசனம் 1லேருந்து 14 வரைக்கும் உள்ள வசனங்கள் எல்லாமே எப்படி அந்த ஆலயம் அமைக்கப்பட வேண்டும், என்னென்ன செய்யணுன்ட்டுன்னு கடவுள் அப்படியே நீள அகல அளவுகளோடு சொல்லியிருப்பார். அவ்வளோ அருமையான பிளானிங்காக இருக்கும். ஏன் அந்த பிளானிங்னா, அதுக்குள்ளே வைக்கப்பட இருக்கின்ற அந்த பெட்டகம், உடன்படிக்கை பேழை மிக புனிதமானது. அதை வைக்கிறதுக்கு தான் இத்தனை தயாரிப்பும். அப்படி அந்த பெட்டகத்தை வைக்கிறப்ப அதை திரையினால் மறைன்னுவார். அந்த பெட்டகத்தை திரை போட்டு மூடு, மறை அப்படின்றார். அப்போ இதுதான் அந்த திரையினால் அப்படிங்கிற வசனம் தான், வார்த்தை தான் மாதாவுடைய அமல உற்பவம். பழைய ஏற்பாட்டில் அந்த உடன்படிக்கை பேழை எதுன்னா புதிய ஏற்பாட்டில் மாதா. அந்த உடன்படிக்கை பேழையை திரையினால் மூட சொல்கிறார். அப்போ மாதாவை ஜென்ம பாவத்திலிருந்து அவர் நீக்கி சுத்தமான ஒரு பெண்ணாக, அப்பழுக்கில்லாத, பாவ மாசில்லாத, கரையோ குறையோ இல்லாத மாதாவாக, பெண்ணாக அவர் உண்டாகிறார். அதுதான் அந்த திரை போடுறது. அந்த திரை புதிய ஏற்பாட்டில் கடவுள் கொடுத்த, மாதாவுக்கு கொடுத்த திரை என்னன்னா அமல உற்பவம் என்ற திரை. எல்லாருமே அந்த பாவத்துக்குள்ளே வந்துடுறோம் நாம். ஆனால் மாதா மட்டும்தான் அந்த அமல உற்பவம் என்ற வரத்தினால் பாவத்திலிருந்து எடுக்கப்பட்டு நீக்கப்பட்டு தனியாக எடுத்துட்டார் மாதாவை. அப்படி எடுத்ததுனால தான் அவங்க வயிற்றில் பிறந்த கடவுளும் ஒரு புனிதமான கடவுளாக இருக்கார். இல்லைன்னா மாதா பாவி என்றால் அவங்க வயிற்றில் பிறந்த கடவுள் ஆண்டவராகிய இயேசுவும் பாவி தான். இது வந்து மாதாவோட எதிரிகளுக்கு இது புரிவதே இல்லை. அவங்க ஆண்டவர் இயேசுவை கும்பிட்றாங்க, கொண்டாடுறாங்க, ஆராதிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. எப்படின்னா அதுக்கு முன்னால் மாதாவை அவமதிக்கிறாங்க. மாதாவை கேவலமாக பேசுகிறது, அவமதிக்கிறது, பாவின்றது இத்தனையும் செஞ்சுட்டு அவங்க வயிற்றில் பிறந்த ஆண்டவரை கடவுளாக கும்பிட்றாங்க. இது முரணானது. இது முரணானது. கடவுள் ஆண்டவர் உலகத்தை மீட்க வேண்டுமென்றால் அந்த ஆண்டவர் புனிதமானவர், கடவுளாக இருக்கிறார். அந்த கடவுள் யார்கிட்ட பிறக்க முடியும்? இன்னொரு புனிதமான ஒரு பெண்ணிடமிருந்தான் அவர் வரணுன்றதுனால மாதாவை புனிதமாக்கினார். அதுதான் அமல உற்பவம். அதற்கு ஆதாரமாகத்தான் இந்த யாத்திராகமம் 40வது அதிகாரம் 3வது வசனம் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மாதாவை பற்றி இந்த ஓர் ஆண்டு முழுவதும் நாம் கேட்கலாம், நீங்கள் பார்க்கலாம். எனவே மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதா பக்தியை பரப்புங்கள். தேவதாயன் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.